சிவானி கேம் விளையாடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ பவானி பார்க்குறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் கேம் விளையாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு கேம் விளையாடிக்கிட்டு இருக்க, இதான் ரொம்ப முக்கியமா, நீ எப்போ பார்த்தாலும் இதான் நீ பண்ணிகிட்டு இருக்க, அப்போ போயிட்டு நீ போயிட்டு அம்மா கிட்ட பாட்டு கற்றுக்கோ போ அப்படின்னு சொல்கிறாங்க. எனது பாட்டா, நானா, ஐய எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி சொல்கிறாங்க. விடுக்கா, நீ எதுக்காக சிவானி திட்டிகிட்டு இருக்கா, அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணட்டும் விடுக்கா அப்படின்னு சண்முகம் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பவானி சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவள் பாட்டு கற்றுக்கணும், பாட்டு அவளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நீ திட்டாதம்மா, நான் போயிட்டு ஜெயாமா கிட்ட பாட்டு கற்றுக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சிவானி வராங்க. வந்தோடனே சமையல் ரூமில் பொண்ணு எல்லாமே சமைச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க பொன்னியத்தை, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்கள் ஃபோன் எங்கே இருக்குது? அதுவா மேலே இருக்குது. ஏன் இப்போது? இல்லை இல்லை எனக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணணும். என்ன சொல்லுமா அப்படின்னு பொண்ணு சொல்கிறாங்க. நான் வந்துட்டு ஜெயாமா கிட்ட பாட்டு கற்றுக்க போகிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபோன் எடுத்துகிட்டு வந்து அப்படியே அதை ரெக்கார்ட் பண்ணி கொடுங்க, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் அனுப்பி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி சொல்கிறாங்க. ஐயோ என்னால் முடியாதும்மா, எனக்கு நிறைய சமைக்கிற வேலைலாம் இருக்குது, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு பொண்ணு சொல்கிறாங்க. என்ன பொண்ணியத்தை சொல்கிறீங்க, மதியம் தானே சம சாப்பிட போகிறாங்க, நிறைய டைம் இருக்குது, நீங்கள் பொறுமையாக சமைச்சிங்க, வாங்க எங்கே இருக்குது ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு அப்படியே வராங்க. நான் இங்கே நீங்கள் இங்கே நின்று நீங்கள் வந்து வீடியோ எடுங்க, நான் ஜெயாமா கிட்ட போய் பாட்டு கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி ஜெயம்மா பாட்டெலாம் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ அப்படியே பொண்ணு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. வீடியோ எடுக்கும்போது ஜெயா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது. இங்கே வா, யார் உனக்கு பர்மிஷன் கொடுத்தது, எதுக்கு நாங்கள் பாடும் போது எதுக்காக நீ வீடியோ எடுக்கிற, யாருக்கு அனுப்ப போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பயங்கரமாக கோவப்படுறாங்க. கோவப்பட்டவனே இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஒன்றும் இல்லை, நீ பண்ணது பெரிய தப்பு, என் பர்மிஷன் இல்லாமல் நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஜெயா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எதுவுமே திட்டாதீங்க பொன்னி அத்தியை, நான் தான் உங்களை வீடியோ எடுக்க சொன்னேன் அப்படின்னு சிவானி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, நீ எதுக்காக எடுக்க சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கேட்குறாங்க. இல்லை அந்த வீடியோ எடுத்தால் நான் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லுவேன், வீடியோ எல்லாருக்கும் காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்லிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பயங்கரமாக திட்டுறாங்க. பொண்ணு எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக போகிறாங்க. மூர்த்தி சண்முகம் எல்லாருமே பார்க்குறாங்க. நல்லா தான் திட்டு வாங்கியிருக்கா, இவளுக்கு எப்போ பார்த்தாலும் திட்டு வாங்குறதே வேலையாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம், சும்மா சும்மா பாட்டு கற்றுக்கிறேன் பாட்டு கற்றுக்கிறேன்னு வீடியோ எடுத்து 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 பாட்டு கற்றுக்கினா கடைசியில் தங்கச்சியும் அதை தான் நினச்சிட்ருக்கா போல இருக்குது, இவன் வீடியோ எடுத்து பாட்டு கற்றுக்கிறான்னு, அதனால தான் திட்டி விட்டுருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் என்ன புதுசாக என்ன, எப்போவுமே நடக்கிறது தானே திட்டு வாங்குறது, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மூர்த்தி சுந்தர் ரெண்டு பேருமே போகிறாங்க. ஏன் சிவானி இப்படி பண்ண, உன்னால் பார்த்தியா பொண்ணு திட்டு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே நான் என்ன பண்ணுவேன், சும்மா வீடியோ எடுத்து கொடுங்கன்னு நான் சொன்னேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நான் ஷேர் பண்ணலான்னு நான் நினச்சேன், நீங்கள் எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சிவானியும் பேசுகிறாங்க. ஏன்னா ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, சின்ன பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க. பொண்ணு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே போகிறாங்க. இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சக்தி இதெல்லாம் பார்க்குறாரு, பார்த்துட்டு கேட்குறாரு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நடந்து எல்லாத்தையுமே பொண்ணு சொல்கிறாங்க. சரி விடு, அம்மா ஏதோ கோவத்தில் பேசிட்டாங்க, இல்லை நீ பாட்டு கற்றுப்பல்ல எப்போவுமே வீடியோ எடுத்து, அதனால அப்படி நினச்சிருப்பாங்க, வேறு எதுவும் அப்படி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லை சக்தி, நான் இதெல்லாம் எதுவும் பெருசாக எடுத்துக்கல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சக்தி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
ஏன் ஜெயா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாரு. இங்கே பாருங்க, நான் அப்படி தான் பேசுவேன். நான் பாடுறதை என்னோட பர்மிஷன் இல்லாமல் யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. சரி, அதுக்காக இப்படி தான் திட்டுவியா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாரு. ஆமாங்க, அப்படி தான் நான் திட்டுவேன் அப்படின்னு.